ஓம் சாந்தி. आप संपन्न व कर्मातीत बनने की धुन लगाओ. இப்போது நிறைந்தவராகவும் கர்மாதீத்த நிலையுடையவராகவும் ஆவதற்கான ஆர்வத்தோடு செயல்படுங்கள். महारथियों का पुरुषार्थ अभी विशेष इसी अभ्यास का है। अभी अभी कर्मयोगी, अभी अभी कर्मातीत ஸ்டேஜ். மகாரதிகளின் முயற்சி இப்போது விசேஷமாக என்ன பயிற்சி இருக்க வேண்டுமென்றால், அவ்வப்போது கர்மயோகி நிலை, அடுத்த நேரம் கர்மாதீத நிலை. पुरानी दुनिया में पुराने अंतिम शरीर में किसी भी प्रकार की व्याधि अपनी श्रेष्ठ स्थिति को हलचल में ना लाए. இந்த பழைய உலகில் பழைய கடைசி உடலில் எந்த விதமான வியாதிகள் இருந்தாலும் உயர்ந்த மனநிலையில் கொந்தளிப்பு ஏற்படக்கூடாது. स्वचिंतन, ज्ञान चिंतन, शुभ चिंतक बनने का चिंतन ही चले, तब कहेंगे कर्मातीत स्थिति. சுய சிந்தனை, ஞானத்தின் சிந்தனை, சுப சிந்தனையாளராக ஆக்குவதற்கான சிந்தனைகளே ஓட வேண்டும். அப்போதுதான் கர்மாதீத்த நிலை என்று கூற முடியும். ஓம் சாந்தி.